எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுகந்தி, சென்னையிலேருந்து. நான் ALP பேசிக் கிளாஸ் இப்போ தான் பிப்ரவரி மந்த் ஜாயின் பண்ணி இப்போ தான் முடித்தேன். இந்த அஸ்ட்ராலஜி கற்றுக்கணுன்ற எண்ணம் எனக்கு இப்போ கொஞ்சம் சில வருஷங்களாகவே இருக்குது. ஏன்னா என் வாழ்க்கையில் ஒரு சில தடங்கல்கள், நடக்கிற சம்பவங்கள் எதுவுமே சரியில்லாது. ஸோ நானுமே நிறையா இடத்துல போய் ஜாதகம் பார்ப்பேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தவங்க சொல்றதும் முரண்பாடாகவே இருக்கும். ஸோ எது நம்புறது, எதை எடுத்துகிட்டு போகிறது, எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி அப்படின்றப்போ எனக்கும் சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம், இந்த ஜாதகம் வந்து எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எங்கே கற்றுக்கிறது, நம்ம கற்றுக்கிட்டோன்னா நல்லா தெளிவாக கற்றுக்கணும், நம்ம சொல்கிற பலன்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் நான் உறுதியாக இருந்தேன். அப்படி ரீசெண்டாக நான் வந்து இன்ஸ்டாவில் பார்த்தது தான் சாரோட வீடியோஸ், பிஹைண்ட் ஆன்மீக சங்கமம் அப்படின்றதுல பேசியிருந்தாங்க. ஸோ சாரோட ஸ்பீச் கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு செகண்ட் ஒப்பீனியனே வரல. அடுத்த செகண்டே வந்து நான் நம்பர் எடுத்தேன், கால் பண்ணேன், உடனே கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டேன். என் நல்ல நேரம் கிளாஸ் வந்து ஒரு 10 டேஸ்லேயே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சாரோட இன்னொரு சார் அதில் சொல்லியிருந்தாங்க பிரம்ம முகூர்த்தத்தில் கிளாஸ்னு. எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. சின்ன வயசுலேயே நம்மளுக்கு நான் தெரியும் இல்லையா, காலையில் எழுந்திரிச்சு படித்தா நல்லா மண்டையில் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நானும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு விளக்கேற்றணும் விளக்கேற்றணும்னு கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாகவே எனக்கும் தோணிகிட்டே இருந்தது. அதுவும் இதுவும் சேர்ந்து செட் ஆனதுனால வேற செகண்ட் தாட்டே வரல, டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டேன் கிளாஸில். கிளாஸில் போய் உட்காந்தா ஃபர்ஸ்ட் டே பார்க்குறேன் 4:30க்கு 300 பேர் இருக்காங்க. எனக்கு பயங்கர ஆச்சரியம், என்னடா இது, நம்ம நினச்சோம் ஒரு 10-15 பேர் இருப்பாங்க அப்படின்னு நினச்சோம், பார்த்தா 300 பேர் உட்காந்துருக்காங்க. அதுவே எனக்கு ஒரு பயங்கர மோட்டிவேஷன் ப்ளஸ் பயங்கர ஆச்சரியம் வேற. இன்னொன்று பெரிய ஆச்சரியம் என்னன்னா, சார் pothuvudaimoorrthy சாரை இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்ல பார்த்தது. அதுவும் இல்லாமல் சாரே வந்து அத்தனை பேரையுமே இருக்கிற 300 பேரையுமே ஒவ்வொருத்தங்களையும் அவங்கள எதுக்காக வந்திருக்காங்க, என்ன பிரச்சனை எல்லாமே கேட்டு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்றது அஸ்ட்ராலஜியை உருவாக்குனவங்க நம்ம கிட்ட வந்து நம்ம பேசணுன்ற அவசியமே இல்லை இல்லையா. எனக்கு அது ஒரு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டதே, நம்ம எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி, நம்மளோட அந்த பணிவு பண்பு மக்களோட மக்களாக சராசரியாக இருந்து பழகுறது தான் வந்து நம்ம லைஃப்க்கு நல்லது. அதில் ஒரு சந்தோஷம் இல்லையா. ஸோ அது நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கிளாஸ் ஜாயின் பண்ணால் நான் வந்து அஸ்ட்ராலஜி வந்து பயங்கர கடல், நிறைய கற்றுக்கிறதுக்கு இருக்குன்னு தெரியும். பட் அதை ஈஸியாக தெளிவாக படித்தவங்க படிக்காதவங்க நல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரியும்படியாக எவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதில் எடுத்த ஆசிரியர்களுக்கு நான் இந்த டைமில் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு வகுப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக புரியும்படியாக 2.5 மணி நேரம் போகும் கிட்டத்தட்ட. அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு வாட்டியும் நம்மளை எழுத சொல்லி எழுத சொல்லி அன்னைக்கு நடத்தின பாடங்களை வந்து நம்ம மனசில் அன்னைக்கே பதிய வச்சிருவாங்க. ப்ளஸ் நம்மளுக்கான கேள்விகளையும் கேட்கலாம். கேள்வி பதில் செஷன் வேற இருக்கும். அதில் ஒவ்வொருத்தவங்க கேட்குற கேள்விகளுக்குமே நல்லா தெளிவாக புரியும்படியுமா எல்லா ஆசிரியர்களுமே வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ இந்த சமயத்தில் எனக்கு எடுத்த எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு வந்து அந்த டைம்ல கேள்விகள் தோணும், அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதுக்காகவே வந்து இந்த கிளாஸ்ல வந்து என்ன பார்த்தீங்கன்னா கோச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அசைன் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளோட கேள்விகள் எல்லாமே நம்ம அவங்களுக்கு எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம். அவங்க அதுக்கான பதிலை வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க இன் the sense நம்மளை அதுலேருந்தே கற்றுக்க வைப்பாங்க. ஸோ இதுக்கான பாவகத்தை நீங்கள் பாருங்க, இதை பார்த்து எனக்கு பலன் சொல்லுங்க, அது கரெக்டா இல்லை தப்பான்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வகையில என்னோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா மர்லின் மேம், அவங்களுக்கு நான் இந்த சமயத்துல ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேம், என்னோட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பொறுமையா நீங்க வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் என்னையவே அந்த கேள்வியிலேருந்து கத்துக்க வச்சுக்கிறீங்க. ஸோ ரொம்ப நன்றி மேம். அப்புறம் இந்த கிளாஸ்ல நான் சாஃப்ட்வேர் பத்தி சொல்லியே ஆகணும். சார் வந்து அவ்வளோ பெரிய விஷயங்களையும் அந்த சின்ன சாஃப்ட்வேருக்குள்ள எல்லாருக்கும் புரியும்படி, அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்கன்னு இல்லாம யார் ஒருத்தவங்க வந்து அந்த பார்த்தாலுமே புரியும்படியா இருக்கு. நம்மளோட வயசுல இருந்து லக்னத்துல இருந்து என்ன நட்சத்திரம் போதுல இருந்து எவ்வளவு வருஷம் ஆகுது, நம்ம கோச்சாரம் பாக்குறதுல இருந்து கோரா பாக்குறதுல இருந்து பிரசன்னம் பாக்குறதுல இருந்து ஒவ்வொரு டீட்டெயிலுமே அதுல வந்து நுணுக்கமா இருக்கு, தெளிவா இருக்கு. ஸோ அது வந்து யார் வேணாலும் கத்துக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சார். இவ்வளோ பெரிய விஷயத்த அதில் கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்ல நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, நம்ம இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலுமே அடுத்தவங்களை வந்து குறை சொல்லி இல்லை பழி சொல்லியே நம்ம காலத்தை ஓட்டிட்டோம். ஸோ நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே நம்மளோட கர்ம வினைகள், நம்மளோட முன்ஜென்ம கர்ம வினைகள் இப்போ நடக்கிற இதுக்கு தான் காரணம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அடுத்தவங்க மேல பதில் பழி சொல்லாம நம்மளை கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளை சுத்தி நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். தேவையில்லாம கோவப்படுறது, தேவையில்லாம எரிஞ்சு விழுறது, நம்ம வீட்டுக்குள்ளேயே சொல்றேன், குழந்தைங்க மேலனாலும் சரி, ஹஸ்பண்ட்னாலும் சரி, பெற்றோர்கள்னாலும் சரி. ஸோ அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் இப்படி ஒவ்வொருத்தவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கவுங்க லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே அவங்க காரணமாயிருவாங்க. ப்ளஸ் ஒரு சில விஷயங்களை நம்ம இதுல கத்துக்கிட்டோம்னா அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த டைம்ல இது பண்ணக்கூடாது, இந்த டைம்ல இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட யோசிச்சேன். இந்த கிளாஸ் நடக்கும்போது ஒவ்வொரு நிகழ்வுகளா ஒவ்வொரு வகுப்புல நடக்கும்போது, ஆஹா இது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம படிச்சிருந்தோம்னா இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிருக்கலாமே, இவ்வளோ மணி லாஸ் ஆயிருக்காதே அப்படின்லாம் இந்த கிளாஸ் நடக்கும்போதெல்லாம் தோணும். அப்புறம் கூட ஓகே கடவுளுக்கு நன்றி சொல்லிப்பேன். ஓகே இப்போ ஏதோ ஒரு ரீசனுக்காக நான் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தேன், எனக்கு வந்து நீ இந்த மாதிரி வழி கொடுத்து இப்போ என்னை வந்து என்னை ஜாயின் பண்ணி வச்சு படிக்க வச்சிருக்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு படித்ததை மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். ஸோ மற்றவங்க வாழ்க்கையிலையும் வந்து நல்ல பலன் பெறணும் அப்படின்றது தான் இந்த கிளாஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்டேன். இந்த சமயத்தில் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.